காலை வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்று இருபத்தி ஐந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான நாளாக உள்ளது. இதனால் மனதிற்கு பிடித்த வரங்கள் திருமணத்திற்கு கைகூடும். மேலும் செவ்வாய் இன்று குருவால் பார்க்கப்படுகிறது. இதனால் நிச்சயதார்த்தம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்று தொட்டில் கட்டும் யோகம் உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தைகள் பாக்கியம் இல்லாத திருமண தம்பதியருக்கு இன்று குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்புகள் கைகூடி வந்துள்ளது. இன்று ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் உங்களது பதவி உயர்வு வாய்ப்புகள் இன்று காணப்படுகிறது. வேலை தேடும் நண்பர் நண்பிகளுக்கு இன்று வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. எனவே ஆன்லைன் நேர்காணல் அல்லது ஆன்லைன் மூலமாக ஏதாவது பதவி அப்ளை செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் இன்று தாராளமாக அப்ளை செய்து விடுங்கள். ஏனெனில் இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு பலமாக உள்ளது. இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்று நமது ரிஷப ராசிக்கான ராசி நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. ராசி எண் ஒன்று. நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை கிளிக் செய்து விடவும். இதனால் நான் வீடியோ அளித்தவுடன் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் மூலமாக அதிகாலையிலேயே வந்துவிடும். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியுடன் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.